திமுக அரசு பேசுவது ஒன்று, செய்வது ஒன்று. இப்போதல்ல, எப்போதுமே குடும்பத்தோட டூர் சுத்தி பார்க்கறதுக்காகவே ஆட்சிக்கு வந்த மாதிரி தாங்க ஸ்டாலினோட குடும்பம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இவர்கள் ஆட்சி நடத்த வந்ததாக எனக்கு தெரியவில்லை. கடந்த முறை முதலீடுக்கு என்று செல்லும் போது அவர்கள் வீட்டில் இருக்கும் கொள்ளுப்பேரன் வரைக்கும் நண்டு சிண்டெல்லாம் கூட்டிட்டு துபாய்க்கு போனதை நாம் அத்தனை பேரும் பார்த்தோம். இவர்களுக்கு வாக்களித்து இவர்கள் ஆட்சிக்கு வந்து நமக்கு நல்லது செய்வார்கள், ஏழைகளுக்கு நன்மை செய்வார்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று இவர்களுக்கு வாக்களித்தால் நமது வரிப்பணத்தில் இவர்கள் ஊர் சுற்றி பார்க்க நமது வரிப்பணத்தை பயன்படுத்தி கொண்டு உல்லாசமாக இருக்கிறார்கள் என்றால் எத்தகைய அவல ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆட்சியே அலங்கோலம், எனக்கு அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எதிரிகளை மன்னித்து விடலாம், எதிரிகள் நேராக நின்று மோதுகிறார்கள். நீங்கள் இன்று அடையாளம் காண வேண்டியது துரோகிகள் யார் என்பதை தான். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சிறுபான்மை மக்கள் சிறுபான்மை மக்கள் என்று அவர்கள் பெயரை சொல்லி அவர்களை வெறும் வாக்கு வங்கிகளாக பயன்படுத்தி அவர்கள் முதுகில் குத்துகிறது. சமரசமற்ற சமூக நீதி போராளி பழனி பாபாவின் பழனி பாபாவை நினைவு கூறும் இந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சிக்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம். பழனி பாபாவின் நினைவுகளையும் கொள்கைகளையும் மனதில் ஏற்றி ஏந்தி இந்திய தேசிய லீக் கட்சியை தமிழகத்திலே மிகச்சிறப்பாக வழிநடத்தி வரும் எனது அருமை நண்பர், எனது தோழர் தடா ரஹீம் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, இன்னைக்கு பாபாவின் அரசியல் எழுச்சியோடு இன்றைய சமூக தலைவர்களின் வீழ்ச்சி குறித்து பேச வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். இன்றைய சமூக தலைவர்களின் வீழ்ச்சி குறித்தெல்லாம் தடா ரஹீமுக்கு நன்றாகவே தெரியும், உங்களுக்கும் தெரியும். நீங்களும் இங்கே தான் இருக்கிறீர்கள், என்ன நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு முன்பு பேசிய தோழர் விரைவில் வர இருக்கிற மக்களவை தேர்தலை பற்றி பேசினார். நாமும் அதை பற்றி தான் இப்போது பேச வேண்டிய சூழலும் தேவையும் ஏற்பட்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன். உங்கள் சமுதாய தலைவர்களை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள், சிந்திக்கிறீர்கள். உங்கள் சமுதாய தலைவர்கள் இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டது போலவே உங்களை மூலதனமாக வைத்து தங்களை முன்னேற்றிக் கொள்வதற்காக பெரிய திராவிட கட்சிகளோடு அவர்கள் கூட்டணி சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எதிரிகளை மன்னித்து விடலாம், எதிரிகள் நேராக நின்று மோதுகிறார்கள். நீங்கள் இன்று அடையாளம் காண வேண்டியது துரோகிகள் யார் என்பதை தான் நீங்கள் இன்று அடையாளம் காண வேண்டும் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு தடா ரஹீம்கே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறுபான்மையினரை எப்படி நடத்தும் என்ற நல்ல அனுபவம் அவருக்கே இருக்கிறது. ஏறக்குறைய பதிமூன்று ஆண்டுகள் விசாரணை சிறைவாசியாகவே தனது வாழ்க்கையில் ஒரு கால்வாசியை சிறைச்சாலைகளில் கழித்தவர் தோழர் தடா ரஹீம். அவர் எதிர்கொண்டிருந்த அந்த வழக்கிலே போதுமான ஆதாரங்கள் இல்லாமல் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அத்தனை பேரும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்பதை அறிந்த அன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் மீண்டும் அந்த வழக்கின் விசாரணை நீதிபதியை தீர்ப்பு சொல்வதற்கு ஒரு வாரம் பத்து நாட்களுக்கு முன்பாக மாற்றும் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தது. எவிடன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆர்குமெண்ட் ஸ்டேஜில் ஜட்ஜு ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த ஜட்ஜுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வரும். அடுத்த ஒரு ஜட்ஜு வருவார். அவர் நான் மீண்டும் எல்லா சாட்சிகளையும் விசாரிக்க வேண்டும்னு சொல்வார். அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போகும். இப்படித்தான் சிறையில் அவர் சிரமப்பட்டு கொண்டிருந்தார். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சிறுபான்மை மக்கள் சிறுபான்மை மக்கள் என்று அவர்கள் பெயரை சொல்லி அவர்களை வெறும் வாக்கு வங்கிகளாக பயன்படுத்தி அவர்கள் முதுகில் குத்துகிறது என்பதை ரஹீமும் ஒப்புக்கொள்வார், நானும் உறுதியாக நம்புகிறேன். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே இதை குறிப்பிடுகிறேன். ராஜீவ் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் கோரிக்கை விடுத்தோம். திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த கோரிக்கையை வலியுறுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு உச்சநீதிமன்றம் ஒரு பிறப்பித்த உத்தரவின் காரணமாக முதலில் நளினி வெளியே வந்தார், பின்னர் பேரறிவாளன் வெளியே வந்தார். பேரறிவாளன் வெளியே வந்தபோது வேறு ஒரு ஊருக்கு பயணம் செய்வதற்காக விமான நிலையத்திலே காத்திருந்த தமிழக முதல்வர் அவர்கள் விமான நிலையத்திற்கே வரவழைத்து பேரறிவாளனை கட்டி அணைத்து அந்த புகைப்படத்தை எடுத்து ஊடகங்களிலே வெளியிடச் செய்தார் என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். குற்றவாளிகள் முன்விடுதலை என்பதில் திரு ரஹீம் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஒரு பழக்கம். அன்று முதல் இன்று வரை சிறை கைதிகளின் நலனுக்காக, சிறை கைதிகளின் உரிமைகளுக்காக மற்றவர்களுக்கெல்லாம் வழங்கப்படும் அந்த முன்விடுதலை என்பது இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் மறுக்கப்படுகிறது என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி அவர்களுக்காக குரல் கொடுத்து வருபவர் தோழர் தடா ரஹீம் அவர்கள். இன்று அந்த புறத்திலே பாஜக இருக்கிறது, நாங்கள் ஒருவர் தான் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக அரணாக நிற்கிறோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதன் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களும் பேசுகிறார், அந்த அதன் மூத்த தலைவர்களும் பேசுகிறார்கள். ஒரு ரஹீமுக்கு தெரியும், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூல இப்ராஹிம், சிக்கந்தர் போன்றவர்கள் தமிழக அரசிடம் மீண்டும் மீண்டும் முன்விடுதலை செய்யுங்கள், சிகிச்சைக்காக பரோல் வழங்குங்கள் என்று கேட்டபோதெல்லாம் பாராமுகமாக இருந்த இந்த தமிழக அரசின் போக்கையும் நிலையையும் அம்பலப்படுத்தி உச்சநீதிமன்றத்தை கூல இப்ராஹிம், சிக்கந்தர் போன்ற இன்னும் நான்கைந்து பேர் அணுகுகிறார்கள். அணுகும்போது உச்சநீதிமன்றம் இவங்க இந்த மாதிரி இருபத்தஞ்சு வருஷமாக ஜெயிலில் இருக்காங்க, இவங்களை ரிலீஸ் பண்ணுறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசை ஒரு பதில் மனு தாக்கல் செய்ய சொல்கிறது.
தமிழக அரசு அரசின் சார்பாக உள்துறை செயலாளர் திருமதி அமுதா, அதற்கு முன்பாக உள்துறை இணை செயலர், துணை செயலர் போன்றோர் உச்சநீதிமன்றத்திலே இவர்கள் முன்விடுதலை கோரியதற்கு பதில் தெரிவித்து ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார்கள். அந்த மனுவில் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்படிப்பட்ட அரசு, அவர்களை ஏன் நான் துரோகிகள் என்று சொல்கிறேன் என்பது உங்களுக்கு புரியும். இந்த உள்ளே சிறையில் இருப்பவர்கள், இப்போது முன்விடுதலை கோருபவர்கள் மத ரீதியான குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருக்கின்றனர். இவர்களை விடுதலை செய்தால் இவர்கள் வெளியே சென்று வசிக்கும் பகுதியில் மாற்று மதத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இதன் காரணமாக இவர்களை விடுதலை செய்யக்கூடாது. இதை ஒரு ஆர்கியூமெண்ட்டாக இருபத்தாறு வருஷம் ஜெயிலில் இருக்கவனுக்கு விடுதலை செய்யக்கூடாதுன்னு இதை ஒரு ஆர்கியூமெண்ட்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு உள்ள உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகளை வைத்திருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இருபத்தஞ்சு வருஷமா ஜெயிலில் இருக்காங்க. பேரறிவாளனையும் விடுதலை செய்ய வேண்டும், இவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் நியாயமான நிலைப்பாடாக இருக்க முடியும். அவர்கள் ராஜீவ் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள், அதனால் அவர்களுக்கு சலுகை. இவர்கள் வேறு வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள், அதனால் இவர்களுக்கு அந்த சலுகை பொருந்தாது அல்லது அந்த உரிமைகள் இவர்களுக்கு கிடையாது என்பதை அரசியலமைப்பு சட்டம் சொல்லவில்லை, திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் சொல்கிறது. ஸோ நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அஃபிடவிட்டில் நான் ஓரிரு போர்ஷனை மட்டும்தான் நான் குறிப்பிட்டேன். அவ்வளவு மோசமாக அதில் இருந்தது. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக தமிழ்நாடு அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசின் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை தொடர்பான நிலைப்பாடு என்னன்னு கேட்டால், இவங்களை யாரையுமே வெளியில் விடக்கூடாதுன்றதாங்க இவங்க நிலைப்பாடு, வேறு எதுவும் இல்லைங்க. அவங்களோட பல்வேறு அஃபிடவிட்டுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த குற்றத்தை செஞ்சாங்க, அந்த குற்றத்தை செஞ்சாங்க, சரி அதெல்லாம் நீதிமன்றம் தண்டித்து விட்டது, இருபத்தைந்து ஆண்டுகளாக அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். மற்றவர்களை விடுதலை செய்கிறீர்களே, இவர்களையும் விடுதலை செய்யுங்கள், என்னை விடுதலை செய்யுங்கள், நானும் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறேன், உடலில் ஏராளமான நோய்கள் இருக்கின்றன, முதுமையை கருத்தில் கொண்டும் எனது உடல்நிலையை கருத்தில் கொண்டாவது என்னை விடுதலை செய்யுங்கள் என்று அவர்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகும்போது அங்கேயும் போய் இவங்களை விடக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். சொல்பவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினர், சொல்லும் அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய உங்கள் சமுதாயத்தின் தலைவர்கள் இதை பற்றி பேச மாட்டார்கள். மீண்டும் மீண்டும் ரஹீம் தான் இந்த இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்காக இயக்கம் நடத்துறாரு, போராட்டம் நடத்துறாரு, அறிக்கை விடுறாரு, செய்தியாளர்களை சந்திக்கிறார். இதைத்தான் நீங்கள் விவாதிக்க வேண்டும் என்று சொல்கிறேன். அப்போது மீண்டும் இதே பசப்பு வார்த்தைகளோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலும் உங்களிடம் வாக்கு கேட்டு வருவார்கள். நாங்கள் தான் சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர்கள் என்று இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கூசாமல் உங்கள் வாக்குகளை தேடி வருவார்கள். அப்போது திமுகவினர் மற்றும் உங்கள் சமுதாய தலைவர்கள் சொல்வதைப் போல அவர்களின் பசப்பு வார்த்தைகளை நம்பாமல் நீங்கள் சரியான முடிவை எடுக்க வேண்டும். சரியான முடிவை எப்படி எடுக்க வேண்டும், என்ன முடிவை எடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் உங்களுக்கு ரஹீம் வழிகாட்டுவார்.
தோழர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரணமான சூழலும் ஒரு அசாதாரணமான அரசும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஊடகங்கள், வெகுஜன ஊடகங்கள் இதை பற்றி பெரிதாக விவாதிக்காது. நான் ஏற்கனவே பேசும்போது சொன்னேன், பேரறிவாளன் அவர்களை விடுதலை செய்து விமான நிலையத்தில் கட்டிப்பிடித்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார் தமிழக முதல்வர் என்று சொன்னேன். நல்ல விஷயம், வெளியில் வரட்டும். அவர் பதினா ஒரு இருபது பத்து பத்தொன்பது வயசுல என்னமோ சிறைக்கு போனவர், வெளியில் வரட்டும், மகிழ்ச்சி. அவர் இந்தியாவை சேர்ந்தவர், தமிழகத்தை சேர்ந்தவர். அவர் ரிலீஸ் ஆன உடனே அவங்க வீட்டுக்கு போயிட்டார். அவரோடு சேர்த்து விடுதலை செய்யப்பட்டவர்கள் சாந்தன், முருகன் போன்றோர் இலங்கை நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்களையும் உச்சநீதிமன்றம் முன்விடுதலை செய்ததும் இவர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள் அல்ல, இவர் இந்தியாவை சேர்ந்தவர்கள் அல்ல, இவர்கள் இந்திய குடிமக்கள் அல்ல என்ற காரணத்திற்காக மீண்டும் அவர்களை கொண்டு திருச்சியிலே சிறப்பு முகாம் என்ற பெயரிலே செயல்பட்டு கொண்டிருக்கும் சிறைச்சாலையில் அடைத்திருக்கிறது தமிழக அரசு. இன்றைக்கு இந்த அரங்கத்திலே சிறை கைதிகள் உரிமை மையத்தின் தலைவர் தோழர் ரஹீமுக்கும் எனக்கும் மிக நெருங்கிய நண்பரான வழக்கறிஞர் புகழேந்தி இன்று இந்த நிகழ்விலே வந்து பேசியிருக்க வேண்டும். ஏன் இன்று புகழேந்தி வரவில்லை என்று கேட்டீர்கள் என்றால், திருச்சி முகாமிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாந்தனின் உடல்நிலை மிக மிக மோசமாகி இருக்கிறது. புகழேந்தி ஒரு வழக்கறிஞர், தொடர்ந்து சிறை கைதிகளுக்காக குரல் கொடுத்து கொண்டிருப்பவர், நீதிமன்றங்களில் பல்வேறு வழக்குகளை தாக்கல் செய்தவர். அவர் திருச்சி முகாமுக்கு போய் நான் இந்த மாதிரிங்க அவர் சாந்தனை பார்க்க வந்திருக்கேன், அவருக்கு உடம்பு சரியில்லைங்கன்னு சொன்னால், இரண்டு நாட்களுக்கு முன்பாக, குறிப்பாக வியாழக்கிழமை போல ஏறக்குறைய காலை முதல் மாலை வரை அவரை அலைக்கழித்திருக்கிறார்கள். அவருக்கு நண்பரான இன்றைய தமிழக அரசில் வழக்கறிஞராக ஒரு பெரும் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவரை புகழேந்தி தொடர்பு கொண்டு உளவுத்துறையிடம் தகவல் சொல்லுங்கள், அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார், எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று சொன்ன பிறகு அவருக்கு அனுமதி கிடைத்திருக்கிறது. இது எதற்காக இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், திமுக அரசு பேசுவது ஒன்று, செய்வது ஒன்று. இப்போதல்ல, எப்போதுமே. அவர் ரஹீம் பேசும்போது இன்னும் திமுக எத்தனை துரோகங்களை இழைத்தது என்ற கதைகளை சொல்லுவார் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேரறிவாளனை கட்டி பிடிக்கிறீங்க, ஃபோட்டோ எடுக்கிறீங்க. சாந்தனும் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவர் தான். நீங்கள் மனுஷன் இல்லையா? அவர் தானே இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஜெயிலேருந்து வந்திருக்காரு. நேற்று நேற்று கிருஷ்ணமூர்த்தி என்ற இலங்கை தமிழர் அதே முகாமில் உரிய சிகிச்சை இல்லாமல் இறந்திருக்கிறார். அங்கே நேற்று பிரச்சனையாக இருக்குது. மீண்டும் அது காவல்துறை, வருவாய்த்துறையெல்லாம் தலையிட்டு சமாதானப்படுத்தியிருக்காங்க. இப்போது சாந்தன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அவங்க இந்தியன் சிட்டிசன் இல்லை தான், இங்கே கொண்டு வந்து அவங்களுக்கு வீடு கொடுக்க முடியாதான். வெளியில் ஒரு தனியார் வீட்டில் கொடுத்து திருச்சி முகாமில் வைப்பதற்கு பதிலாக வெளியே ஒரு வீட்டில் வைத்து அந்த வீட்டை சுற்றி பாதுகாப்பு கூட போட்டுக்குங்க. முகாம் என்ற பெயரில் மீண்டும் அவர்களை சிறையில் அடைத்தால் இவர்கள் தமிழர் நலன் பேணும் அரசு, திராவிட அரசு, தமிழர்களுக்கான அரசு என்று பசப்பு வார்த்தைகளை பேசுகிறார்களா இல்லையா? சாந்தன் தமிழன் இல்லையா? முருகன் தமிழன் இல்லையா? அவர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறீர்கள்.
இப்படி என்ன நடக்கிறது, நாம் என்ன சொல்கிறோம், என்ன செய்கிறோம் என்ற எந்த விதமான புரிதலும் இல்லாத ஒரு ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலினை பொம்மை அரசு, சாவி கொடுத்தால் பொம்மை போல ஆடும் அரசு என்று விமர்சனம் செய்து வருகிறார். நானும் அவரை பொம்மை முதல்வர் என்று பல முறை விமர்சனம் செய்திருக்கிறேன். இப்போதும் பொம்மை முதல்வர் என்று ஸ்டாலினை நான் விமர்சனம் செய்கிறேன். ஏனென்றால் அவர் பொம்மை முதல்வர் தான். சரியாக செயல்படும் முதல்வர் என்றால் நாட்டில் தவறுகள் நடக்கும்போது அதற்கு காரணமான அதிகாரிகளை அழைக்க வேண்டும், பேச வேண்டும், ஏச வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடும்பத்தோட டூர் சுத்தி பார்க்கறதுக்காகவே ஆட்சிக்கு வந்த மாதிரி தாங்க ஸ்டாலினோட குடும்பம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இவர்கள் ஆட்சி நடத்த வந்ததாக எனக்கு தெரியவில்லை. இன்றைக்கு நாம் இந்த இடத்துல பேசிக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையிலே, இந்த நேரத்திலே தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரே இல்லை. வியப்பா இருக்கும் உங்களுக்கு. உண்மையிலே முதலமைச்சர் இல்லை. இன்னைக்கு யார் முதலமைச்சர்? ஸ்டாலின் தான் முதலமைச்சர். அவர் இங்கே இருக்காரு. ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றிருக்கிறார். எதற்காக? முதலீடுகளை பெறுவதற்காக. நீங்க கூகுள்லேயே பார்க்கலாம், ஸ்பெயின் நாட்டோட பொருளாதாரம் என்னன்றதெல்லாம் நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கனாலே விவரங்கள் தெரியும். தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, தமிழ்நாட்டின் ஜிடிபி விகிதம் பதினைந்து சதவீதத்துக்கும் அதிகம். ஸ்பெயின் நாட்டின் பொருளாதாரம் ஒன்று புள்ளி ரெண்டு நாலு ஜிடிபியில் இருக்கு ஸ்பெயின் நாட்டோட பொருளாதாரம். அப்படி இருக்கையில் இங்கிருந்து ஸ்பெயின் நாட்டுக்கு சென்று நீ இவர் என்ன முதலீட்டை கொண்டு வரப்போகிறார்? இது எல்லாமே பார்த்தீர்கள் என்றால், அதுவும் கடந்த முறை முதலீடுக்கு என்று செல்லும் போது அவர்கள் வீட்டில் இருக்கும் கொள்ளுப்பேரன் வரைக்கும் நண்டு சிண்டெல்லாம் கூட்டிட்டு துபாய்க்கு போனதை நாம் அத்தனை பேரும் பார்த்தோம். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இரண்டில் குடும்பத்தோடு இன்பச் சுற்றுலா சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் தனி விமானம் மறக்கக்கூடாது. நாம என்னங்க, ஒரு சிஎம் வந்து ஃபேமிலியோட வெளிநாட்டுக்கு டூர் போகக்கூடாதுன்னா சிஎம் தாராளமாக டூர் போகிறான். நம்ம காசில் போகக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். உங்கள் காசில் போய்க்கிங்க. நீங்கள் தென்னிந்தியாவின் மிக பெரும் பணக்கார குடும்பங்களில் நீங்களும் ஒரு குடும்பமாக ஸ்டாலினின் குடும்பம் இருக்கும் என்பது எனக்கு தெரியும். அந்த பணத்தில் நீங்கள் வெளிநாடு சென்றால், விமானத்தில் சென்றால், வெளிநாடு சென்றால், பிஸ்னஸ் கிளாஸில் போனால் நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? இதோட மூன்றாவது முறையாக வெளிநாட்டுக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் சென்றிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிந்த அமைச்சரவை சகாக்கள் போனாங்க. அவர் ஒரே ஒரு முறை அமெரிக்கா சென்றார். அப்போது எடப்பாடி பழனிசாமி முதலீடுகளை வரவேற்பதற்காக அமெரிக்கா போறாருன்னு சொல்லும் போது இது முதலீடு அல்ல, மோசடி, என்ன முதலீடு வந்தது என்ற வெள்ளை அறிக்கையை எடப்பாடி பழனிசாமி சமர்ப்பிக்க வேண்டும் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையாக பலமுறை விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த முறை விமான நிலையத்திலே பேசிய திரு ஸ்டாலின் அவர்கள், நான் ஏற்கனவே துபாய்க்கு சென்றிருக்கிறேன், ஜப்பான் மற்றும் சிங்கப்பூருக்கு சென்றிருக்கிறேன். துபாய்க்கு சென்ற போது ஆறாயிரத்தி நூறு கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டிருக்கிறேன் என்று இப்போது கூட விமான நிலையத்தில் போகும்போது சொல்லிவிட்டு போனார்.
கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. அந்த ஆறாயிரத்து நூறு கோடி ரூபாய் துபாயிலிருந்து வரும் முதலீடு என்று இவர் சொன்ன முதலீட்டில் ஒரே ஒரு பைசா கூட இதுவரை தமிழகத்துக்கு வந்து சேரவில்லை. நோபல் ஸ்டீல்ஸ் என்ற நிறுவனம், லூலு மால் மற்றும் கிங்ஸ் ஹாஸ்பிட்டல் என்ற மூன்று நிறுவனங்களும் சேர்த்து ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு முதலீடு செய்யும் என்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி ரெண்டில் ஸ்டாலின் அறிவித்தார். இன்னைக்கு வரைக்கும் லூலு மாலும் வரல, கிங்ஸ் ஹாஸ்பிட்டலும் வரல, நோபல் ஸ்டீல்ஸும் எந்த தயாரிப்பு எந்த தொழிற்சாலையையும் கொண்டு வரவில்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதற்கு பிறகு ஜப்பான் சென்றார், சிங்கப்பூர் சென்றார். அப்போதும் ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டன, ஏராளமான முதலீடுகள் வந்திருக்கின்றன என்று சொன்னார். அதுவும் வரவில்லை. நீங்கள் அத்தனை பேரும் பார்த்திருப்பீர்கள், சமீபத்திலே ஒரு ஒரு மாதத்திற்குள்ளாக இருக்கும் சென்னையிலே நந்தம்பாக்கத்தில் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட், உலக முதலீட்டாளர் மாநாடு என்று ஒரு மிக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தினார்கள். ஏறத்தாழ எண்பது கோடி ரூபாய் அதற்கு செலவாயிற்று. கடந்த மாதம் டிசம்பர் மாதம் மழை பெய்ததல்லவா, அப்போது சென்னையில் நடந்தது. அதில் லட்சக்கணக்கான கோடி முதலீடுகள் வர இருக்கின்றன, புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் நாங்கள் கையொப்பமிட்டிருக்கிறோம் என்றெல்லாம் அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டது. ஒரு மாதம் முன்னாடி எண்பது கோடி ரூபாய் செலவி உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்திட்டு ஒரு மாதம் கழித்து ஸ்பெயினுக்கு முதலீடு வாங்க போறேன்னு சொல்றது வினோதமாக உங்களுக்கு தெரியவில்லையா? அதுவும் ஐரோப்பா ஐரோப்பாவிலே நலிவடைந்த பொருளாதாரமாக இருக்கக்கூடிய ஸ்பெயினிலிருந்து என்ன முதலீடு வரப்போகிறது? உங்களுக்கு முதல்வரோட அந்த டிராவல் ப்ரோக்ராம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடக்கத்தில் முதல்வர் வெளிநாடு செல்வது தொடர்பாக வெளிவந்த அறிவிப்பு, முதல்வர் முதலில் ஸ்பெயின் செல்கிறார், பின்னர் ஆஸ்திரேலியா செல்கிறார், பின்னர் அமெரிக்கா செல்கிறார். இந்த மூன்று நாடுகளுக்கும் சுற்றுப்பயணமாக சென்று ஏராளமான முதலீடுகளை அள்ளி வர இருக்கிறார் முதல்வர் என்றுதான் அறிவிப்பு வெளியானது. இப்போது ஸ்பெயின் நாட்டில் மட்டும் எட்டு நாட்கள் முதல்வர் இருக்க போகிறார் என்று சொல்கிறார்கள். இப்ப இயல்பா நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். ஒரு முதலமைச்சர் ஒரு நாட்டுக்கு முதலீடு வாங்குறதுக்காக போறாரு, அங்கே போயிட்டு என்னங்க பண்ண போறாரு? போய் தங்குவார், ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டலுக்கு போயிட்டு தங்கிட்டு குளிச்சுட்டு அந்த தொழிலதிபர் யாராவது வருவாங்க, ஒரு என்ன ஒரு மொத்தம் ஒரு பத்து தொழிலதிபர் வருவாங்களா? இவங்களை பார்க்கறதுக்கு என்ன ரெண்டு நாளில் இந்த தொழிலதிபர்களை பார்க்க முடியாது. எதற்காக எட்டு நாட்கள் ஸ்பெயினில் தங்கியிருக்கிறார்? முதல்வர் முதலீட்டுக்காக செல்லவில்லை, சிகிச்சைக்காக சென்றிருக்கிறார் என்பதுதான் அரசியல் வட்டாரங்களில் விவரம் அறிந்தவர்கள் கூறும் உண்மை. முதல்வர் சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடாதா? தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். அவர் நன்றாக ஆரோக்கியமாக இன்னும் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு தமிழகத்தில் அரசியல் செய்ய வேண்டும் என்றுதான் நாமும் விரும்புகிறோம்.
ஆனால் அவர் சிகிச்சை எடுப்பதற்கு கூட ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட நம்ம காசுல டூர் போறதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன், அவரோட செயலாளர் உமாநாத் ஐஏஎஸ், முதலீட்டுக்காக போறோமே, தொழில்துறை செயலரை அழைக்காமல் சென்றால் ஏன் அழைக்கவில்லை என்று கேள்வி கேட்பார்களே என்று அங்கிருந்து அருண்ராய் ஐஏஎஸ், கைடன்ஸ் பியூரோலிருந்து விஷ்ணு ஐஏஎஸ், முதல்வரோட பிஏ தினேஷ். அன்பார்ந்த தோழர்களே, முதலீட்டுக்கு தானே போறாங்க, ஏன் செகண்ட் கிளாஸ் டிக்கெட்ல இவங்களால போக முடியாதா? நான் குறிப்பிட்ட இந்த அத்தனை பேரும் இவர்களெல்லாம் போக ஏறக்குறைய பதினைந்து பேர் நமது வரிப்பணத்தில் இங்கிருந்து ஸ்பெயினுக்கு பிசினஸ் கிளாஸ்ல போறாங்க. இங்கிருந்து ஸ்பெயினுக்கு போறதுக்கு ஒன் வே டிக்கெட் மட்டும் ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். எத்தனை நாள் தங்க போறாங்க ஸ்பெயின்ல? எட்டு நாட்கள் ஸ்பெயினில் தங்க போகிறார்கள். போறதே பிசினஸ் கிளாஸ்ல போறாங்கன்னா அங்க போய் என்ன சின்ன ஹோட்டலில் தங்குவாங்க? நன்றாக யோசித்து பாருங்கள். இவர்களுக்கு வாக்களித்து இவர்கள் ஆட்சிக்கு வந்து நமக்கு நல்லது செய்வார்கள், ஏழைகளுக்கு நன்மை செய்வார்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று இவர்களுக்கு வாக்களித்தால் நமது வரிப்பணத்தில் இவர்கள் ஊர் சுற்றி பார்க்க நமது வரிப்பணத்தை பயன்படுத்தி கொண்டு உல்லாசமாக இருக்கிறார்கள் என்றால் எத்தகைய அவல ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே இந்த இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை பற்றிலாம் சொன்னேன். நீங்கள் இந்த செய்திகளை தொடர்ந்து கவனிக்கக்கூடிய தோழர்கள் சமீபத்தில் ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மாவிலே சிப்காட்டுக்காக நிலத்தை எடுக்கக்கூடிய ஒரு திட்டத்திற்கு அந்த பகுதி விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்றது என்பதற்காக ஒரு ஏழு விவசாயிகள் மேலே குண்டர் சட்டத்தை போட்டு அவர்களை தடுப்பு காவலில் அடைத்தது இந்த திமுக அரசு. செய்திகளில் நீங்க பார்த்திருப்பீங்க. பிறகு பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்புகள் கிளம்பியதும் அதில் முதலில் ஆறு பேரை விடுதலை செய்தார்கள். பிறகு கடைசியாக இருந்த ஏழாவதாக இருந்த அருள் என்ற போராளியை கடைசியாக விடுதலை செய்து விட்டார்கள். அந்த குண்டர் சட்டம் விவகாரம் பொதுமக்களின் கவனத்திற்கு வந்து அது விவாதிக்கப்படும் போது அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது என்னவென்றால், இது முதல்வருக்கு தெரியாது, முதல்வர் கவனத்திற்கு போனவுடன் குண்டர் சட்டத்தை வாபஸ் வாங்க உத்தரவிட்டார், பார்த்தீர்களா, இதுதான் திராவிட மாடல் முதல்வர் என்று சொன்னார்கள். சரி, தவறு நடந்துருச்சு. குண்டா சாக்கில் டிடென்ஷன் போடுறதெல்லாம் வந்து எளிதான தவறு கிடையாதுன்றது அந்த குண்டாஸ் புக்கெல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். இவ்வளவு பெரிய புத்தகத்தை நீங்கள் தயார் செய்ய வேண்டும், அது தெரியாமல் நடக்கும் தவறு என்று சொல்ல முடியாது. அப்போ யாரோ திட்டமிட்டு அந்த மாவட்ட ஆட்சியரும் அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் திட்டமிட்டு இதை செய்திருக்கிறார்கள் இல்லைங்களா? உலகத்தில் எந்த அரசும் விவசாயிகளை குற்றச்செயல்களில் ஈடுபடாத விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் ஒரு நாளும் போட மாட்டார்கள். ஏன்னா தேர்தல், விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்புகள், மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை போய் குண்டாஸ்ல குண்டா சட்டத்தில் எல்லாம் தடுப்பு காவலில் அடைத்தால் அவர்கள் நமக்கு எதிராக திரும்புவார்கள்னு எல்லா அரசியல்வாதிகளும் நினைப்பார்கள்.
ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து ஏழு பேரை குண்டாசில் போட்டாங்க, அவங்கள ரிலீஸும் பண்ணிட்டாங்க. அந்த கலெக்டர் மேலே நடவடிக்கை இல்லை, எஸ்பி மேலே நடவடிக்கை இல்லை. அப்போது அந்த பகுதியின் அமைச்சர் திரு வேலு அவர்களின் உத்தரவில் தான் இந்த குண்டர்ஸ் குண்டாசு டிடென்ஷன் நடந்திருக்கின்றது வெளிப்படையாக தெரிகிறது. வேலு மேலே நடவடிக்கை இல்லை, திருவண்ணாமலை கலெக்டர் மேலே நடவடிக்கை இல்லை, திருவண்ணாமலை எஸ்பி மேலே நடவடிக்கை இல்லை. ஆனால் விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்டுட்டு எழுதி வைத்ததை அப்படியே அச்சு பிசகாமல் படிக்கும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் நானே ஒரு டெல்டாக்காரன் என்று சட்டப்பேரவையில் முழங்கினார். டெல்டாக்காரன் செய்யும் வேலையாது? இது ரெண்டு சம்பவங்களையும் நான் எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், நானே ஒரு டெல்டாக்காரன் என்று எழுதி கொடுத்தாலும் படிப்பார். விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போடும் தடுப்பாணையில் அவரிடம் கையெழுத்து பெற்றால் அதிலும் கையெழுத்து போடுவார் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள். இதனால் தான் இவரை பொம்மை முதல்வர் என்கிறேன். எது கொடுத்தாலும் கையெழுத்து போடுவார். இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிக்கான ஓரிரு உதாரணங்களைத்தான் நான் சொல்கிறேன். இந்த அலங்கோல ஆட்சியின் அலங்கோலங்களை விட்டால் விடிய வர விடியும் வரை என்னால் பட்டியலிட முடியும். அத்தனை அலங்கோலங்கள் இந்த ஆட்சியிலே நடந்து கொண்டிருக்கின்றன. நான் இப்போ இந்த இஸ்லாமியர் முன்விடுதலையில் இவர்கள் எடுத்த தவறான முடிவுகளை சொன்னேன். அதுக்கு பிறகு இன்னும் நான் சொன்னது போல ஏராளமான விஷயம், சாந்தன் முருகன் படும் சிரமங்களையும் சொன்னேன். இது ஒன் ஆர் டூ இஷ்யூஸ் தான் நான் இப்போ சொல்லியிருக்கிறது. இந்த ஆட்சியில் எது அலங்கோலம் என்று கேட்டீர்கள் என்றால் இந்த ஆட்சியே அலங்கோலம். எனக்கு அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது ஒரு அலங்கோல ஆட்சி. யார் கட்டுப்பாட்டிலும் இந்த ஆட்சி இல்லை. நீங்கள் மறந்துவிடக்கூடாது. உலகத்தில் எங்கேயாவது பதினாலு நாள் சீஃப் மினிஸ்டர், உளவுத்துறையோட ஐஜி ரெண்டு பேரும் இல்லாமல் ஒரு ஸ்டேட் ஃபங்க்ஷன் ஆகிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் சிஎம் இன்னைக்கு? ஒரு முக்கியமான முடிவு, ஒரு இயற்கை சீற்றம் வருது, யார் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவா? யார் அவசர உத்தரவுகளை பிறப்பிப்பார்கள்? என்ன காரணம் என்றால் எந்த மூத்த அமைச்சரிடமும் முதல்வர் பொறுப்பை ஒப்படைத்து செல்ல இந்த குடும்பத்துக்கும் விருப்பம் இல்லை, முதல்வருக்கும் விருப்பம் இல்லை. மகன்கிட்ட கொடுத்துட்டு போறது கூட அவருக்கு நம்பிக்கை இல்லைங்க. இதான் உண்மை. இப்படிப்பட்ட இந்த அலங்கோல ஆட்சிக்கு இது அலங்கோல ஆட்சி என்பதை ஆட்சியாளர்களுக்கு உணர்த்துவதற்காக உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல். அந்த தேர்தலிலே என்ன செய்ய வேண்டும், துரோகிகளுக்கு எத்தகைய பாடகத்தை புகட்ட வேண்டும் என்பதையெல்லாம் உங்களது தலைவர் எனது அன்பு தோழர் திரு தடா ரஹீம் அவர்கள் உங்களுக்கு உரிய நேரத்தில் சரியான வழிகாட்டுதல்களை அளிப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆக அன்பார்ந்த தோழர்களே, நாம் தனிமைப்பட்டிருக்கிறோம். நாம் சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். நாடு இன்று பெரும்பான்மையின் பிடியிலே சிக்கிவிட்டதனால் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பில்லை.
நமக்கென்று யாரும் இல்லை என்ற எண்ணம் எல்லாம் உங்கள் மனதில் இருந்து நீங்கள் அகற்றிவிட வேண்டும். இங்கே பேசிய பலர் குறிப்பிட்டார்கள், நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இன்று பெரும்பான்மைவாதம் வெற்றி பெற்றது போல ஒரு மாய தோற்றம் இருந்தாலும் இந்தியாவின் தன்மை பன்முகத்தன்மை கொண்டது. எனக்கு முன்னால் பேசிய வழக்கறிஞர் தோழர் கேஸ்ட்ரோ அவர்கள் விரிவாக இந்தியாவின் பன்முகத்தன்மை கொடுத்தும் குறித்தும் அரசியல் அமைப்பு சாசனம் இந்த பன்முகத்தன்மையெல்லாம் குறித்து என்னென்ன சொல்லி இருக்கிறது, உரிமைகள் குறித்து என்னென்ன சொல்லி இருக்கிறது என்பதை விரிவாக பேசினார் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவை அனைத்தையும் மனதில் வைத்துவிட்டு வைத்துக்கொண்டு ஒரு உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதை தான் சமுதாய மக்களுக்கும் அத்தனை தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது கோரிக்கையாக நான் வைத்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்து இந்த அற்புதமான நிகழ்ச்சியிலே பேச வாய்ப்பளித்த எனது அருமை தோழர் தடா ரஹீம் அவர்களுக்கும் எனது உரையை இவ்வளவு நேரம் கேட்ட அன்பு தோழர்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.